Hi friends, welcome to our channel. நாங்கள் தான் உங்கள் Prem Shanthi. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தம்பிக்கு ஸ்கூலுக்கு ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உனக்காக வாழ நினைக்கிறேன்,
உசுரோட வாசம் பிடிக்கிறேன்,
உசுரோட வாசம் பிடிக்கிறேன்,
உனக்காக வாழ நினைக்கிறேன்.
தொடவா மடிக்கையில் உன்னைத்தான் மடிக்கிறேன். ஒரு 100 வருஷம் பேச நினைச்சு தோளில் தூங்கிடுவேன். உனக்காக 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 வாழ.
தெரியாமலாம் காமிச்சிட்டேன். தம்பி, இதுலேயும் 12 கலர் இருக்கு.
பாப்புட்டி அந்த கேப்ல என்ன வேலை நடக்குன்னு பாருங்க.
அவன் என்ன செய்றா?
இது வேணாம், இது வேணாம், பெருசு வேணாம்.
இது நல்லா இருக்குல்ல?
வேணாமா, பெருசா இருக்கு.
ரேசர் மட்டும் வாங்க.
நீ பெரிய டிராயிங் மாஸ்டர்ல தம்பி.
அங்க இருக்கு வீட்டில் கிடக்கு.
ஆமா.
இதை இப்பெல்லாம் வாங்கி வைக்கணும்ல.
ஸ்கேல் எங்க இருக்கு? அது இங்க இருக்கு, பார்பெட் அந்த எல்லாமே இருக்கு. வேண்டாம், அது வேண்டாம். ஸ்கேல் எங்க இருக்கு?
அம்மா, கலர் Colour book.
கீழே இருந்துச்சு, கீழே இருக்கு. அது இந்த இருக்கு.
Colour புக்கா?
இரும்பு ஸ்கேல் இருக்கும்.
பாப்புக்குட்டி என்னது வேணுமா உனக்கு?
அம்மா, அந்த இருக்கு கலர் புக்கு.
பாப்புக்குட்டிக்கு என்ன வேணும்? கலர் புக்கா?
பாப்புக்குட்டி.
இது புக் இல்ல தம்பி.
கலர் அடிச்சு
பாப்புக்குட்டி, ஏய்.
கலர் புக்கு.
இரும்பு ஸ்கேல லாங்கா இருக்கும். இதானே? இதானே?
குட்டிமா.
அதான்
கலர் அடிக்கிற புக்.
கலர் அடிக்கிற புக்.
அந்த அக்கடை கேளு.
ஏய்.
இரு, எடுத்துட்டேன். அம்மா உனக்கு எடுத்துட்டேன். இரும்பு ஸ்கேல் எடுத்துட்டேன்.
பெருசு. எக்கா, கலர் அடிக்கிற புக் எங்க இருக்கு?
இந்த
அப்பா, அப்பா,
எக்கா
ம்.
கலர் அடிக்கிற புக் எங்க இருக்கு?
எவ்வளவு எழுதி வச்சிருக்கான்னு பாரு. எதுக்கு ஸ்கூலா போறா?
டிராயிங் புக் இருக்கான்னு.
ஸ்கூல் போறியா?
கலர் அடிக்கிற புக், கலர்.
அதான் டிராயிங் புக்.
அங்க உள்ள போட கூடாது. அழுத்தி உள்ள போடலான்னு பாக்கா.
அதை கலர்.
பிரேம், என்ன ஷாப்பிங்கா?
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன். ஏன் உசுரா அழகே உன்னை நித்தம் நித்தம் நினைச்சேன். நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன்.
பாப்புக்குட்டி ஒரு பக்கம் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தா. அவளுக்கு ஃபுல்லாகவே விளையாட்டு ஜாமான் மேலே தான் ஒரு ஃபோக்கஸ் கண்ணவே இருந்தா. அவளுக்கு எது எது பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டே இருந்தா.
காணாம காண வச்ச, கண்ணுக்குள்ள தீய வச்ச, ஆனா நீ என்ன மட்டும் பார்க்கவே இல்ல. கொஞ்சி நாலு வார்த்தை நல்லா பேசி கேட்கவே இல்ல. கொஞ்சி நாலு வார்த்தை.
அப்புறம் தம்பிக்கு ஸ்கூலுக்கு தேவையான lunch bag, tiffin box, snacks box எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அவனுக்கு இந்த கலர் ப்ளூ கலர் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னான். அதனால் அவனுக்கு இந்த லன்ச் பாக்ஸ் எடுத்தோம். அடுத்து வாட்டர் பாட்டிலு எல்லாமே வாங்கியாச்சு. ஸ்கூலு தொடங்க இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதனால் இப்போமே ஷாப்பிங் வந்தாச்சு. அப்புறம் பசங்க எல்லோரும் சேர்ந்து ஐஸ்கிரீம், ஜூஸு, அதாவது கோலி சோடா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணோம். நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே குடித்து என்ஜாய் பண்ணோம். நல்லா ஷாப்பிங் நல்லாயிருந்து. அதே மாதிரி எங்கள் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.